ஜனநாயக ஜனநாயகத்தில் யார் வேணால் அரசியலுக்கு வரலாம், கட்சி ஆரம்பிக்கலாம்.
வரவேற்கிறீங்களா எப்படி?
நல்லது செஞ்சால் வரவேற்போம். அன்பு மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க இயக்கி எங்கள் தலைவர் சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருக்கிற லால் சலாம் வெற்றி காவியம் இன்றைக்கி திரையிடப்பட்டிருக்கு. இன்றைக்கி கௌரி தேட்டரில் நாங்கள்லாம் கூடியிருக்கோம். மக்கள் மன்றத்தை ரஜினி மகள் ரஜினி ரசிகர் மன்றத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளும் இங்கே கலந்துருக்கோம், இங்கே வந்து கலந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆவலாக இருக்குது. தலைவரை மறுபடியும் வெள்ளித்திரையில் கான் கா பார்க்குறதுக்கு நாங்கள்லாம் ஆவலாக இருக்கோம். படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஜெயிலர் எப்படி ஒரு வெற்றி அடைஞ்சதோ அதே மாதிரி இந்த படம் வெற்றி அடையும். தலைவர் வந்து எம்மதமும் சம்மதமும் சொல்லக்கூடியவர். அவர் மதத்துக்கு அப்பாற்பட்டவர். ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட மனசுலையும் குடியிருக்கிறவர். வாழும் மகாத்மா. அவர் நடித்த படம் என்றைக்குமே சிறப்பாக இருக்கும். இந்த படமும் சிறப்பாக வந்திருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்து நாங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கோம்.
அடுத்த படம் என்னங்கண்ணா? ஒரு ரஜினி.
அடுத்தது தலைவரோட நூற்றி எழுபத்தி ஓராவது படம் வேட்டையன். அதுவும் மிக பிரம்மாண்ட வெற்றி அடையும்.
ஓகே, ஆ சொல்லுங்க.
தலைவரோட ஐம்பதாவது வருட சினிமா வாழ்க்கையில் ஐம்பதாவது வருட வருடத்தில் அடுத்த வருஷம் அந்த படம் ரிலீஸ் ஆகும். ம இறை சிறப்பாக அமையும். அந்த படமும் சிறப்பாக அமையும். மக்களுக்கு நல்ல நல்ல விதமான கருத்துக்கள்.
உலக அளவில் வந்து எந் எந்த நடிகரும் வந்து வயசானா நடிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம தலைவர் மட்டும் நடிக்கிறார். அது எதனால்?
வயசு வந்து அவருக்கு நம்பர் தான். அவர் என்றைக்குமே இளைஞர் தான். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், அவர் என்றைக்குமே இளைஞர் தான். அவரோட அவர் வயசுக்கும் அவரோட அவரோட ஆக்டிவிட்டீஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது. அவரோட மனசு என்றைக்குமே இளமையாக தான் இருக்குது. சிறப்பாக என்றைக்குமே எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர், நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர். அவரோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்ல விதமாக தான் நடக்குது. அவர் எல்லாம் வல்ல இறைவன்ட்டு நாங்கள் வேண்டிக்கிறோம். அவர் இன்னும் நே நீடூழி காலம் நோடு இல்லாமல் வாழணும்னு வேண்டிக்கிறோம்.
திரும்ப அரசியல் ஏதாவது வர மாதிரி ஏதாவது தோணுதா அவருக்கு?
அப்படி தெரியல, அது தலைவர் தான் முடிவு எடுக்கணும்.
யாருக்காவது
அது எங்களுக்கு தெரியல.
நாடாளுமன்ற எலெக்ஷன் யாருக்காவது சப்போர்ட் இருக்கா?
இல்லை, அது எல்லாமே தலைவர் சொல்கிறது தான். அவர்
விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. இத்தனை நாளாக தலைவர் அரசியலுக்கு வரேன்ட்டு வரல, இப்போ இவர் வந்திருக்கிறார். நீங்கள் அதை எப்படி நினைக்கிறீங்க?
தலைவரே அவருக்கு வாழ்த்து சொல்லி வாழ்த்து சொல்லிடுவார். வாழ்த்துக்கள்.
மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார், மக்கள் தலைவர், சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார்,
வாழ்க, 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 வாழ்க,
வாழ்க, வாழ்க, வாழ்க.
வாழ்க, வாழ்க.
கடவுளே ரஜினிகாந்த், கடவுளே ரஜினிகாந்த்,
வாழும் சகாப்தமே சூப்பர்
ரஜினிகாந்த்.
சார் லால் சலாம் மிகப்பெரிய வெற்றி சார், உலகம் பூரா ஜெயிக்கும் சார் படம்.
ஸ்டார்.
ஒரே மாதிரி சத்தம் போடுங்க.